பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கோவையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், பிரதமர் நரேந்திர மோடியின் பிரச்சாரம் எத்தனை மணிக்கு தொடங்க இருக்கு? இந்த பிரச்சாரத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்காங்க?
ஷர்மிளா, அதாவது இன்று பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் இன்று கோவை கொடிசியா மைதானத்தில் மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். பங்கேற்று 4 மக்களவை தொகுதி, அதாவது நீலகிரி, திருப்பூர், பொள்ளாச்சி, கோவை உட்பட்ட 4 மக்களவை தொகுதிக்கான வேட்பாளரை அறிமுகம் செய்து பிரச்சாரம் செய்கிறார். இந்த சரியாக 6:45 மணிக்கு கர்நாடகாவிலிருந்து 6:40 மணிக்கு கொடிசியா மைதானம் வரும் பிரதமர் மோடி. அங்கிருந்து விமான நிலையத்திலிருந்து கார் மூலமாக கொடிசியா மைதானம் ஒரு 100 அடி தொலைவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் கொடிசியா மைதானம் அமைந்திருக்கிறது. அங்கு அவர் வந்து பிரச்சார பொருட்களை பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் முதல்வர் மற்றும் துணை முதல்வர்கள், அதே போல கூட்டணி தலைவர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜய், தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த், அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அன்புமணி ராமதாஸ், அது சரத்குமார் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பங்கேற்கிறார்கள். தற்போது இந்த மோடி வருகையொட்டி கொடிசியா வளாகம் முழுவதுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மேடை முழுவதுமே அதாவது பிரதமருடைய பாதுகாப்பு குழு அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேடை முழுவதும் நாடாளுமன்ற அமைப்பு ரீதியில் அந்த மேடையான வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பிரதமர் மோடியுடைய புகைப்படமும் கட்டவுட்டும், அதே போல மறுபக்கம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய புகைப்படம் கட்டவுட்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. மேடை முழுவதும் தொடர்ந்து கண்காணிப்பிலே இப்போ காவல்துறை தன்னுடைய முழு கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பிரச்சார பொதுக்கூட்டம், அதாவது ஏற்கனவே கடந்த தேர்தலுக்கு முன்பாக திருப்பூரில் வந்து கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலமாக இருக்கக்கூடிய திருப்பூருக்கு வந்து அவர் ஒரு கூட்டத்தை நடத்தினார். அதில் தேர்தல் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று பாஜக தொண்டர்களுடைய உரையாற்றி சென்றார். தற்போது கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கின்ற சூழலில் வருகின்ற 18ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இது மறுபடியும் கொங்கு மண்டலத்தில் இரண்டாவது கூட்டமாக இது கோவையில் இவர் வந்து அந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார். இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை பாஜக சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. முழு ஏற்பாடுகளையும் பாஜக தொண்டர்கள் ஒவ்வொரு துறை ரீதியாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை தன் முழு கட்டுப்பாடு கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் பொறுத்தளவிற்கு முக்கியமாக பல விஷயங்களை பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக பாஜக தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை என்பது தொழில் ஜிஎஸ்டியால் மிகப்பெரிய அளவு பண மதிப்பு மிகப்பெரிய தொழில் நசிவு ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்த சூழலில் தொடர்ந்து அது குறித்து, அதாவது ஜிஎஸ்டியால் அதாவது ஏற்கனவே இப்போ தற்போது பிரச்சாரம் செய்யக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் கூட ஜாப்பாடு எடுத்து செய்யக்கூடிய 18% ஜாப்பாடு செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு 15% வரி குறைக்கப்படும் என்ற ஒரு GST வரி குறைக்கப்படும் என்று சொல்லி பிரச்சாரம் செய்து வருகிறார். அது குறித்த அறிவிப்பை அவர் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மட்டும் இல்லாமல் திருப்பூரை பொறுத்தவரைக்கும் ஏற்றுமதி தொழிலாளர்கள் அதிகமாக, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாளர்கள், பனியன் ஏற்றுமதி தொழிலாளர்கள் அதிகமாக செய்யக்கூடிய பகுதி. எனவே அங்கு அது குறித்த அந்த ஏற்றுமதி இறக்குமதி குறித்த ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி பொறுத்தளவுக்கு தேயிலைக்கு அதோட ஆதார விலையை, பசுந்தேயிலைக்கு ஆதார விலையை கூட்டுவதற்கான கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. அது குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொள்ளாச்சியை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே கொப்பரை விலை 54லிருந்து 94 ரூபாய்க்கு ஏற்றப்பட்டிருக்கிறது. அது குறித்த பல்வேறு விஷயங்கள் அவர் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி 4 மக்களவைத் தொகுதி, நீலகிரி, திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி உட்பட 4 மக்களவைத் தொகுதியில் வேட்பாளர்களை ஆதரித்து தற்போது அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிகழ்வு 6:45 மணிக்கு கோவை பொக்கிஷ மையத்தில் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டம் முடிந்து 8:45 மணி வரை அவர் பேசிவிட்டு நேரடியாக டெல்லி புறப்பட இருக்கிறார். சர்மிளா.